அனைவருக்கும் வணக்கம். காக்கா கவிதைகளுக்காக முனைவர் க. கண்ணன். தன்னம்பிக்கை துளிர் பகுதி இரண்டு. இன்றைய தலைப்பு முயற்சி. முயற்சி என சொல்லக்கூடியது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில மிகவும் அவசியம். வெற்றி பெறுவது அப்படின்னு சொல்லும்போது வெற்றிக்கான அடிப்படையாக தன்னம்பிக்கை என்பதை முதலாவதாக பார்த்தோம். இரண்டாவதாக நாம் தன்னம்பிக்கைக்கான அடுத்த ஒரு பகுதியாக பார்க்கின்ற போது முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இப்ப திருக்குறள் வந்து திருவள்ளுவர் அதிவ அறுபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குறள் வந்து உங்களுக்கு ரெண்டே குறள், பத்து, அந்த அதிகாரத்துல பத்து குறள் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு இரண்டு குறள் மட்டும் நம்ம வந்து அதுல இருந்து வந்து வந்து ஒரு சான்றா எடுத்துக்கிறோம். அதாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டுல ஆள்வினை உடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம். அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா முயற்சி திருவினையாக்கும் எல்லாமே இந்த வார்த்தையை மட்டும் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குறள். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். அதனால வந்து நம்ம இடத்துல முயற்சி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்மளுக்கு வெற்றி பெறுவது என சொல்லக்கூடியது மிக எளிதாக நம்மளுக்கு வந்து கிடைத்திடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எத்தனையோ பேர் வந்து நம்ம நிறையா வந்து வாழ்க்கையில முன்னேறணும், நிறையா வந்து வளரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்களுக்கு வள்ளுவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். நம்ம வேற எந்த நூலையும் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. வள்ளுவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அதில் இல்லாத செய்திகளே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து ரெண்டாவதா இன்னொரு குறள் பாருங்க. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அதனால முயற்சி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்மளுக்கு அதற்கான பலன் என்பது கிடைக்கும். தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா பத்தாது, தன்னம்பிக்கை கூட சேர்ந்து முயற்சியும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இரண்டாவது பகுதியில் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்காக இன்னொரு பழம்பெரும் செய்யுள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பழம்பெரும் செய்யுள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு வெற்றி நம்மளுக்கு எளிதாக வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க அவ்வளோ எளிதாக கிடைக்காது. அப்போ அதற்கான வந்து முயற்சி இருக்கணும். அந்த முயற்சியை பற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு பழமையான வந்து ஒரு நீதிநெறி விளக்கம் என சொல்லக்கூடிய நூலிலிருந்து ஒரு பாடல், அதை வந்து உங்களுக்காக வேண்டி படித்து காமிக்கிறேன் பாருங்க. மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், வெவ்வர் எவரவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாகிறார். அதனால் நம்ம கர்மம் என சொல்லக்கூடியது வந்து செய்யக்கூடிய செயல், நம்ம எந்த செயலாக இருந்தாலும் இருக்கலாம், சரிங்களா? படிக்கலாம், எழுதலாம், வந்து நம்மளுக்கான லட்சியத்து, நம்மளுக்கான ஒரு குறிக்கோள், அந்த குறிக்கோளுக்காக வந்து நம்ம என்ன செயலை செஞ்சாலும் செய்யலாம். அதில் தன்னம்பிக்கை வேணும், அதில் முயற்சி வேணும். அப்படி அந்த முயற்சி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த நேரத்தில் தான் சாப்பிடணும், இந்த நேரத்தில் தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க, மெய் வருத்தம் பாரார், உடம்பு வந்து நம்மளுக்கு வலிக்குது, கண்ணசதியாக இருக்குது, இப்படியெல்லாம் அவங்க வந்து நினைக்க மாட்டாங்க. மனசுக்குள்ளார தன்னம்பிக்கை இருக்கக்கூடியவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பசி நோக்கார், எந்த நேரத்தில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தீர்மானிக்க மாட்டாங்க. கிடைச்ச நேரத்தில் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு அவங்களுடைய வேலையை வந்து தொடங்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண் துஞ்சார், எந்த நேரத்தில் வந்து தூங்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது, அவங்களுக்காக தூக்கம் வரும்போது ஓய்வுன்னு வந்து எடுத்துக்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவரவர் தீமையும் செய்யார், யாருக்கும் வந்து எந்த தீமையும் இந்த தன்னை முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாருக்கும் எந்த தீமையும் செய்ய மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வி அருமையும் பாரார். அதனால் வந்து எந்த நேரம் அப்படின்னு சொல்லி கால நேரம்லாம் பார்க்காம அவங்க வந்து முயற்சி செஞ்சு தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சாங்க அல்லது செயலை சிறப்பாக செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, கர்மமே கண கர்மம் நாம் செய்யக்கூடிய வேலையில் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க வேற எதையுமே வந்து நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய வேலையில் மட்டும்தான் வந்து குறிக்கோளாக இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது தன்னம்பிக்கை துளிர் இரண்டில் நம்மளுக்கு த அதாவது முயற்சி என சொல்லக்கூடியது ஒரு மனிதனை மாபெரும் வெற்றியாக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மீண்டும் வந்து அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.